செல்லக்குட்டீஸ் எல்லாருக்கும் சிறப்பான மாலை வணக்கம். தற்பொழுது நாம் சொன்னது போலவே மழை அடுத்து துவங்கிவிட்டது. இதுக்கப்புறம் மழையின் சம்பவம் ஸ்டார்ட், ஓகேங்களா? இதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு மழையினால் விடுமுறை என்பது வருவது உறுதி உறுதி. ஸோ வெயிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த தீவிரமான வந்து பார்த்திங்கன்னா புயலும் ஒரு பக்கம் உருவாக போகிறது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இனி வரக்கூடிய வாரங்கள்லையும் நாட்கள்லையும் வந்து பார்த்திங்கன்னா மழைக்கான சம்பவம் உறுதி. நாளைக்கு என்னென்ன மாவட்டங்களில் கனமழை தீவிரமாக இன்று இரவும் மாலையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்ய போகிறது, மேலும் என்னென்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை விட போகிறார்கள், நாளை விடுமுறை விடக்கூடிய மாவட்டம் உங்களுடைய மாவட்டமாக கூட இருக்கலாம். ஸோ வீடியோவை பார்த்து செக் பண்ணிக்கோங்க உங்கள் மாவட்டம் இருக்கான்றது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல் ஐக்கனை ஆல்ல செட் பண்ணிக்கோங்கப்பா. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். தற்பொழுது தமிழகத்தில் வந்து பார்த்திங்கன்னா வடகிழக்கு பருவமழை கொஞ்சம் ஆரம்பித்து ஒரு புயல் வந்து முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் மழை இல்லாமல் இருந்துச்சு ஒரு வாரம் கிட்ட. அதுக்கப்புறம் வந்து மழை வரும் அப்படின்னு வந்து நம்ம சொல்லியிருந்தோம், ஓகேங்களா? அடுத்தடுத்து வந்து சிஸ்டம் ரெயின் இருக்குது, நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து மழை வரும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நம்ம சொன்னது போலவே நேற்றே வந்து மழை வந்துச்சு. நேற்று இரவே வந்து பார்த்திங்கன்னா திடீர் மழை வந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதனால் வந்து ஒரு மாவட்டம் பள்ளிகளுக்கு கூட விடுமுறை விட்டாங்க, ஓகேங்களா? ஸோ இன்று அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இன்று வந்து பார்த்திங்கன்னா பள்ளியிலிருந்து மாணவர்கள் வரும்பொழுதே மழை வந்துச்சு, ஓகேங்களா? மதியமே வந்து ஒரு சில இடங்களில் கனமழையானது வந்து பொழிய ஆரம்பிச்சு விட்டது. இப்பொழுது கூட வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து பல மாவட்டங்களில் பெய்து கொண்டிருக்கிறது. இதனால் நாளைக்கு அந்த மழையானது தொடரும் அப்படின்றத வானிலை ஆய்வு மையம் சொல்லியிருக்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் வந்து கனமழையானது பெய்து கொண்டிருக்கிறது என்றால் 12 மாவட்டங்களில் கனமழை இருக்கிறது. கிருஷ்ணகிரி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தர்மபுரி, சேலம், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், அரியலூர், திண்டுக்கல், திருச்சி, மதுரை, சிவகங்கை, ராணிப்பேட்டை ஆகிய மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் கனமழையும் ஒரு சில இடங்களில் மிதமான மழையும் வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டு இருக்கிறது. தொடர் மழையும் வந்து ஆங்காங்கே வந்து பார்த்திங்கன்னா பெய்து கொண்டு இருக்கிறது. இதனால் இந்த மாவட்டங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாளை விடுமுறை விடுவதற்கான வாய்ப்புகள் என்பது மிக அதிகமாக இருக்கிறது, ஓகேங்களா? கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இப்போ இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மணி நேரங்கள் ஆக ஆக இரவாக மழை என்பது தொடர்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சில இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா மேகமூட்டங்கள் வந்து பார்த்திங்கன்னா காணப்படுகிறது. அதாவது இப்போ சொன்ன மாவட்டங்கள் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பரவலான இருக்கக்கூடிய மாவட்டங்கள் மழை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதிகரிக்கும். ஸோ எடுத்த உடனே வந்து பார்த்திங்கன்னா பெருமளவில் மழை இருக்காது. ஏன்னா ஒரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து பார்த்திங்கன்னா கடலில் வந்து உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அடுத்தடுத்த சிஸ்டம் ரெயின் இருக்குது, வெயிட் பண்ணுங்கள், அடுத்தடுத்து பார்க்கலாம். மேலும் நான் இப்போ சொன்ன மாவட்டங்கள்லாம் நாளை விடுமுறை வருவதற்கான சான்சஸ் இருக்குது, பார்க்கலாம். மேலும் வீடியோ பார்த்துருக்க செல்லக்குட்டீஸ் உங்களுடைய மாவட்டங்களில் கனமழையின் தாக்கம் இருக்கிறதா அப்படின்றத மறக்காமல் ஸ்டில்லும் எப்படி இருக்குன்றதை கமெண்ட் மூலமாக சொல்லுங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு சொன்னால் மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.